parasakthi அடாடாடாடாடா, இந்த படம் வந்து கண்டிப்பாக பத்தாம் தேதி வருது அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. ஆனால் இந்த படத்துக்கும் சென்சாரில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் அப்படின்னாங்க. என்னங்க அது, யூஏ சான்றிதழ் கொடுத்துட்டாங்க. யூஏ சான்றிதழ் கொடுத்ததுக்கப்புறம் இந்த படத்துக்கு என்ன மறுபடியும் பிரச்சனை? அதுக்குத்தான் சான்றிதழ் வரலன்னு சொன்னாங்க. இது வாங்கிட்டதா சொன்னாங்களே. இல்லையே, வாங்கலையே, இன்னும் வரலையே அப்படின்னாங்க. ஆனால் தேட்டரில் பார்த்தா புக்கிங்லாம் வந்து அங்கங்கே போயிட்டு தான் இருக்குது. மாயாஜாலில் போயிட்டு இருக்குது, ரோஹிணி காம்ப்ளெக்ஸில் ஓப்பன் பண்ணாங்க. அந்த மாதிரி சில தேட்டர்களில் புக் my ஷோவில் இருக்குது, டிக்கெட்ஸ் புக்கிங்னே இருக்குது. ஆனால் இருந்தாலும் இந்த படத்துக்கு வந்து சான்றிதழ் வரல வரல அப்படின்னு இப்போ வரைக்கும் சொல்லிட்டு இருக்காங்க. காரணம் ஒரு வேலை இப்படி இருக்கலாம், வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா உடனே விஜய் ரசிகர்னா வந்துருச்சா அப்படின்னு ஏதாவது வந்து மாதிரி எரிஞ்சிருவாங்க அப்படிங்கிறதுக்காக ஒரு அவங்களுக்குள்ள அந்த இது மாதிரி இந்த குழந்தைங்கள்லாம் சொல்லுவோம்ல, அதாவது என்னன்னா, போடுறோம் என்னுடைய பாக்ஸ் உடஞ்சி போச்சு. இந்த பையன் யோசிப்பான், ஐயோ நம்ம பாக்ஸ் உடையலையே, இன்னும் நம்மளும் அதே மாதிரி சொல்லலாம், என் பாக்ஸும் உடஞ்சிருச்சு, ஆமா அந்த பார் அப்படின்னு சும்மா எடுத்து இப்படின்னு வச்சு காமிச்சிட்டு போயிடும். அதுக்கு அது மாதிரி இருக்குது இப்போ. அதாவது என்னன்னா, இதுக்கு ஆக்சுவலாக வந்து வந்துருச்சு. ஏன்னா விஷயத்தை வரைக்கும் கேள்விப்பட்டது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தணிக்கை குழுவில் அந்த அட்வைசரி வெர்ஷனில் இருக்கக்கூடிய முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடியது வந்து நம்ம ஜீவிதா அவர்கள்னாங்க. ஜீவிதா அவர்களும் ராஜசேகர் அவர்களும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் நிறைய பேருக்கு தெரியும். நடிகை ஜீவிதா ராஜசேகர் அவங்க அவங்கள்ட்ட இருந்தது தான் வந்து ப்ரொடக்ஷன் மேனேஜராக ரொம்ப வருஷமாக ஒர்க் பண்ணது, பதினைந்து ஆண்டுகளாக இருந்தது திரு செண்பகமூர்த்தி அப்படின்னாங்க. அவர் ரெட் ஜெயின்ட்ல இருக்காரு. ரெட் ஜெயின்ட் அவர்கள் வந்து அந்த ஒரு நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் முன்னாடியே இதெல்லாம் வந்து இந்த படத்தை தணிக்கை குழுவில் கரெக்டாக காமிச்சு எல்லாத்தையும் இது பண்ணி சென்சார்லாம் வாங்கிட்டதா நான் கேள்விப்பட்டேன். ஓகே, ஆனால் இல்லைங்க எங்களுக்கு அதெல்லாம் கிடைக்கல, அது ஒரு பெரிய இதுவாக இருக்குது, இன்னும் எங்களுக்கு சர்டிஃபிகேட் கைக்கு வரல, சர்டிஃபிகேட் கைக்கு வரல அப்படிங்கிறாங்க. ஒருவேளை அதை நாளைக்கு ராத்திரி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன் அந்த சர்டிஃபிகேட்டை. ஆனால் அதுக்கு முன்னாடியே அவங்க எல்லாம் தெரிஞ்சு கியூப்லலாம் ஏற்றிடுவாங்க. கியூப்லலாம் ஏற்றிட்டு parasakthi படத்தை கண்டிப்பாக நீங்கள் பத்தாம் தேதி ஸ்க்ரீனில் பார்க்கலாம் அப்படிங்கிறதுல எந்த விதமான டவுட்டும் கிடையாது. ஏன்னா இப்போ வரைக்கும் ஜனநாயகனுக்கு வந்து சர்டிஃபிகேட் வரலாங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். அவங்க இதுக்கான வெளியாகும் தேதியே நாங்கள் லேட்டராக அறிவிக்கிறோம்னு ப்ரொடக்ஷனில் சொல்லிட்டாங்க. ஆனால் டான் பிக்சர்ஸ் சொல்லலையே, நாங்கள் வெளியாகிற தேதியை லேட்டாக சொல்லுவோன்னு சொல்லலையே. ஏன் சொல்லலை? ஏன்னா இந்த படம் கண்டிப்பாக பத்தாம் தேதி வரும், அதில் டவுட்டே கிடையாது. இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இதுவும் எகெயின்ஸ்ட் ஒரு என்ன சொல்கிறதுனா, இது வந்து தமிழ்நாடுல எகெயின்ஸ்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுங்கிற மாதிரி ஒரு கதை அப்படி அவங்க சொல்கிறது. இப்போ கிடையாது, ஆதி காலத்தில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் நடந்த ஒரு இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை மையமாக வச்சு எடுக்கப்பட்ட படம் இது. இந்த படம் வந்து ஒரு பீரியட் ஃபிலிம் அப்படிங்கிறதுனால இப்போ நாங்கள் விடுறோம், சமீபத்தில் இப்போ நடக்கிற விஷயம் மாதிரி காமிச்சிருந்தீங்களோ அது கஷ்டம் அப்படின்ட்டாங்க. அந்த மாதிரி வந்து ஒரு விஷயத்தை தான் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ பீரியட் ஃபிலிமில் இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா atharvaa, sivakarthikeyan, Jayam Ravi, sreeleela எல்லாம் நடிச்சிருக்காங்க. ஜிவி பிரகாஷுக்கு பயங்கர ஸ்கோப்பு, ஹண்ட்ரட் ஃபிலிம் ஏரியா ஃபுல்லாக போஸ்டர் பார்க்குறேன், நூறு ஜிவி பிரகாஷ் நூறு ஜிவி பிரகாஷ் நூறுன்னு போட்டிருக்கு. உண்மையிலே ஹேட்ஸ் ஆஃப் டு ஹிம். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய அந்த இண்டஸ்ட்ரியில் வந்து நூறு படங்கள் பண்ணுறது ஒரு, அதாவது ஒரு படத்தில் நடிச்சுக்கிட்டு மியூசிக் பண்ணும்போது நூறு படம் பண்ணுறதுங்கெல்லாம் சாதாரணமான விஷயம் இல்லை. Such a great musician. So இந்த மாதிரியான பீரியட் ஃபிலிமுக்கு is very apt musician. And அடுத்ததாக சொல்ல போகும்போது என்னென்னா, இந்த படம் parasakthi பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு உண்மை கதையை மையமாக கொண்ட படம் அப்படிங்கிறதுனால இந்த திரைப்படம் வந்து பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே வந்து சமீபத்தில் கூட ஒரு பெரிய விஷயம் வந்தது. அதாவது என்னென்னா, நமது முத்துராமலிங்க தேவர் அவர்களை பற்றி ஒரு திரைப்படம் வந்தது இல்லையா? அந்த படம் வரும்போது ஆடியோ லான்ச்சில் வந்து ஒருத்தர் சொன்னார், இது வந்து நீங்கள் உண்மை கதையை தான் எடுக்கிறேன்னு சொன்னீங்க, ஆனால் இப்போ கேட்டால் வந்து தழுவி எடுக்கப்பட்டது, அதில் இது வந்து கற்பனை உண்டு உள்ளது அப்படிங்கிற மாதிரி சில விஷயம்லாம் சொன்னீங்களே, எப்படி அது அப்படின்னு சொல்லி பயங்கரமான சண்டை போட்டார். சண்டை போட்டப்போ பயங்கர அங்கே சர்ச்சை உண்டாச்சு. சர்ச்சை உண்டானோன்னு அப்படியே எழுந்துச்சு போயிட்டாங்க. நிறைய பேர் வந்து பேசினாங்க, எல்லாம் சொன்னாங்க. ஆனால் அதில் ஒரு ஒரு விஷயத்தை சொல்கிறேன். ஒரு உண்மை கதையை தழுவி எடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லும் பொழுது கொஞ்சம் கவனம் வேண்டும். கவனம் வேண்டும்னா எதுக்கு சொல்லுவாங்க அப்படின்னா, இப்போ நாம் வந்து ஒரு கதையை எடுக்கிறோம். ஒரு கதையை எடுக்கும்போது அந்த கேரக்டர்ஸ் are real. ஒரு ரியல் கேரக்டரை பற்றி எடுக்கும்போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஆஸ் பர் the rule அந்த ரியல் கேரக்டருடைய ஃபேமிலிஸோ ஒரு ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ரிலேட்டிவ்ஸ்கிட்ட போயிட்டு நீங்கள் ஒரு என்ஓசி வாங்கணும். உங்களை பற்றி தான் எடுத்திருக்கேங்கிறாங்க, உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு என்ஓசி வாங்கணும். அதனால் இப்போ வரைக்குமே parasakthi-யில் யாரை பற்றி எடுத்திருக்கிறாங்க, யார் அந்த உண்மையான கதாபாத்திரங்கிறத இப்போ வரைக்கும் சொல்லவே இல்லை. சார் அவங்க சொல்லவே இல்லை. இந்த கதையில் வந்து அவங்க உண்மை கதாபாத்திரம், ஒரு பக்கம் என்ன பேசிக்கிறாங்கன்னா உண்மை கதாபாத்திரத்தை வச்சு எடுத்திருக்காங்க, உண்மையான கதையை எடுத்திருக்காங்க, ட்ரூத் ட்ரூத் ட்ரூத்னா ட்ரூத் தான், ஓகே இருக்கட்டும். இந்த பக்கம் சொன்னா இல்லை இல்லை அது கற்பனை கதை தான், மாதிரி கற்பனை, அந்த அந்த பீரியடில் நடந்த ஒரு விஷயத்தை அப்படி தழுவி இப்படி வந்து இப்படி எடுத்து இப்படி அப்படியே அப்படின்ட்டாங்க. சில காட்சிகளை பார்க்கும்போது எனக்கு யாரை பேஸ் பண்ணி எடுத்திருக்காங்கிறது தெரிஞ்சிருச்சு. ஆனால் அதையும் நானும் சொல்ல விரும்பலை, யாருடைய உண்மை கதைங்கிறத நானும் சொல்ல விரும்பலை. உண்மை கதை இல்லை அப்படின்னா, அதாவது என்னென்னா, இப்போ பேரறிஞர் அண்ணா அவருடைய கதாபாத்திரத்தை காமிச்சாங்களே, சேட்டன் சேட்டன் நடித்தது காமிச்சாங்க. அப்போ காமி ஏன் காமிக்கணும்? அதனால் இது உண்மை கதை தான். அந்த உண்மை கதை பிரமாதமாக எடுத்திருக்கிறாங்க sudhakongara, அதில் எந்த விதமான டவுட்டும் கிடையாது. இதுக்கு மாபெரும் உழைப்பு. இந்த படத்துக்கு ஸ்க்ரீன் பிளே எழுதிய மூவரும், திரைக்கதை தான் ஒரு படத்துக்கு மிகப்பெரிய முக்கியமான ஒரு விஷயம். அந்த முக்கியமான விஷயத்தை சுதா கோங்கராவும் அர்ஜுன் நடேசனும் மற்றும் கணேஷா அவர்களும் எழுதிய அந்த திரைக்கதை வண்டர்ஃபுல்லான ஒரு திரைக்கதையாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன். அந்த ஸ்க்ரீன் பிளே கண்டிப்பாக மக்கள் பார்க்குறதுக்கு அப்படி ஒரு எக்ஸைட்மெண்ட்டோட இருக்கும்னு சொன்னாங்க. படம் பார்க்கும்போது தான் தெரியும். இது அந்த எழுத்தாளர்கள் சை சைடில், திரையுலக கலைஞர்கள் சைடில் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் எதுவாக இருந்தாலும் மக்கள் தீர்ப்பு, மகேசன் தீர்ப்பு, மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத படம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் டிசைட் பண்ண முடியும். இந்த படம் ஓ ஓகே இல்லை ஐயோ செம ஐயோ அப்படியா இல்லை ஓகே நல்லா இருக்கு, யா ஒன் டைம் வாட்ச் பண்ணலாம் bro, yeah very nice bro நல்லா இருக்கு இப்படிலாம் சொல்லுவாங்க. நாளைக்கு இதோடைய முடிவு தெரிஞ்சிடும். நாளைக்கு இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது இதோடைய முடிவு தெரிஞ்சிடும். ஸோ அதனால் வந்து parasakthi வந்து அப்படிப்பட்ட ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபிலிம் இந்த tamilcinema career. Tamil சினிமாவில் வந்து ஏராளமான திரைப்படங்கள் வந்தாலும் parasakthi போன்ற திரைப்படங்கள் வந்து தமிழ் சினிமாவுக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு உண்மை கதையை பேஸ் பண்ணி, ஒரு உண்மையான ஸ்டோரியை பேஸ் பண்ணி ஒரு விஷயத்தை பண்ணுறாங்க அப்படின்னா அது சாதாரணமான விஷயம் அல்ல. அந்த ரியல் ஸ்டோரியை வந்து எவ்வளோ அழகாக காமிக்கணும், அதை எவ்வளோ அழகாக அது கதைகளோட பிணைந்து காமிக்கணும், ரெண்டாவது மற்றவங்களுக்கு வலிக்காமல் காமிக்கணும், ஒரு மாதிரி பூசி மொழிவி காமிக்கணும், அதே சமயத்தில் உண்மையை சொல்லணும் அப்படின்னு ஒரு விஷயம். ஆனால் இதில் ஒரு கமெண்ட் ஒன்று போட்டிருந்தாங்க. அதாவது என்னென்னா, sivakarthikeyan இருக்கும் தைரியம் அது உண்மையிலேயே பாராட்டப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், கம்பேர் பண்ணுறேன்னு நினைக்காதீங்க. பட் இந்த இது நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரில, பட் இருந்தாலும் வந்து அந்த எக்ஸாம்பிளை நான் சொல்லிடுறேன். பல ஆண்டுகளுக்கு முன்னால் வந்து இந்த மாதிரி சமுதாயத்துக்காக நடிக்கிறக்கூடிய ஒரு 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 ஹீரோ கேரக்டர், ஒரு கதாபாத்திரம், சமுதாயத்திற்காக போராடக்கூடிய ஒரு ஹீரோ கேரக்டர் அப்படிங்கும்போது அது பீரியட் ஃபிலிம் கிடையாது, ஆன் ஸ்பாட்டில் அந்த தேதியில் நடக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருந்தது.
அதாவது இப்போ இன்னைக்கு sivakarthikeyanுக்கு இது வந்து டுவெண்ட்டி ஃபிஃப்த் ஃபிலிம் இல்லையா, இருபத்தி ஐந்தாவது திரைப்படம். கிட்டத்தட்ட அந்த படம் அவர் நடிச்சிருந்தா ஒரு பதினஞ்சுலேருந்து பதினாறாவது படமாக இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். மேபி இருக்கலாம், அந்த மாதிரி டைம் தான் வச்சுக்கோங்க. பதினாறில் ஆமாம், பதினாறு பதினேழு படங்கள் இருக்கலாம், அந்த மாதிரி இருக்கலாம். அந்த ஹீரோ வந்து அந்த கதையை சொன்னபோது, அந்த இயக்குனர் சொன்னபோது, அப்போது அந்த ஹீரோ வந்து அந்த ஹீரோவும் அவருக்கு ரொம்ப முக்கியமான ஒருத்தர் தான் அந்த கதையை கேட்டாங்க. அந்த கதையை கேட்டுட்டு, இல்லை இந்த படத்தை இப்போ பண்ண முடியாது, இப்போ தான் அவர் வளர்ந்து வர்றாப்புல, இந்த கதையை இப்போ பண்ணோம்னா இது பிரச்சனையாயிடும், சரியாக வராது அப்படின்னு சொல்லி அன்னைக்கு ரொம்ப பயந்தாங்க அந்த படத்தை பண்ணுறதுக்கு. இது உண்மை, இது நடந்தது உண்மை. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, அம்மா அந்த பையன் வளர்றான் அப்படின்னு நான் சொல்லவே முடியாது, இது உண்மை. ஆனால் இன்றைய காலகட்டங்களில் சமுதாயத்திற்காக சமுதாயத்துக்கு போராட்டமான ஒரு விஷயம் அப்படின்னா அது ரொம்ப தைரியமாக இறங்கியிருக்காரு sivakarthikeyan தான் சொல்லணும். காரணம் என்ன அப்படின்னா, அன்னைக்கு அன்னைக்கு இருந்த சூழல் அப்படி. அன்னைக்கு வந்து இன்னும் சொல்லப்போனால் இந்த படம் அந்த அன்னைக்கு இருந்த அந்த ஹீரோ நான் மறுபடியும் கம்பேர் பண்ணுறேன்னு நினைக்காதீங்க, அது என்ன கதைங்கிறத சொல்கிறேன். அந்த படத்துடைய பேர் முதல்வன். அந்த படத்தில் ஹீரோ நடிச்சது அர்ஜுன் தெரியும். ஆனால் அந்த கதையை ஃபஸ்ட்டு ஒருத்தருக்கு சொல்லியிருக்காங்க. அந்த கதையை கேட்டது மதிப்பிற்குரிய எஸ் ஏ சந்திரசேகர் அவர். அந்த படத்தில் நடிக்கணும்னு ஆசைப்பட்டது விஜய். அன்னைக்கு அந்த படத்தை பண்ணலை. பட் அந்த படம்லாம் பண்ணியிருந்தாருன்னா உண்மையிலே விஜய் கரியர் வேற வேற லெவலில் இருந்திருக்கும்னு நான் சொல்லுவேன். ஏன்னா சச் அ கிரேட் ஃபிலிம் அந்த படம்லாம். சங்கர் சார் வந்து அப்போ ட்ரை பண்ணி முடியாமல் போய் அதுக்கப்புறம் தான் நண்பன் பண்ணாங்க. ஸோ அந்த வகையில் வந்து parasakthi படத்தை பொறுத்த வரைக்கும் வந்து நான் sivakarthikeyanஐ வந்து எப்படி பாராட்டுவது அப்படின்னு தெரில. ரொம்ப போல்டான ஒரு டெசிஷன். இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து அந்த தைரியம் வரணும், நாம் ஒரு நல்ல கருத்துக்களை சொல்கிறோம் அப்படிங்கிற அந்த எண்ணம் இருக்குல்ல, அந்த போல்ட் டெசிஷனை நான் கண்டிப்பாக பாராட்டுறேன். அந்த உண்மையிலேயே அடுத்து வரக்கூடிய ஜென்சி கிட்ஸ் எல்லாரும் அந்த மாதிரி போல்டாக இருக்கணும், மனசில் பட்டதை சொல்லணும், யதார்த்தமாக இருக்கணும், உண்மையை சொல்லணும், ஒரு நேர்மையாக நடந்துக்கணும். இந்த மாதிரி சில விஷயங்கள், அது மாதிரி சில decisions of acting in such a kind of film. இந்த மாதிரி ஒரு ஒரிஜினல் ஸ்டோரி, இந்த மாதிரி கதைகள்லாம் பண்ணி நமக்கு ஏதாவது ஒரு முத்திரை குத்திடுவாங்க, அது மாதிரி சரியாக வராது அப்படின்னு சொல்லாமல் யோசிக்காமல் ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காரு. அதெல்லாம் இப்போ இருக்கவங்கள பாராட்டணும், உண்மையிலேயே பாராட்டணும். அந்த மாதிரி வகையில் நான் வந்து ஜெய்பீம் சொல்லுவேன், சூர்யா சாரை பாராட்டணும். இந்த மாதிரி அதாவது அரசியல் நோக்குள்ள படங்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, அரசியல் நோக்குள்ள படங்கள் பண்ணும்போது சொல்கிறேன், அது வந்து எல்லாரும் அந்த தைரியமான முடிவு எடுக்க மாட்டாங்க. அந்த தைரியமான முடிவை எடுத்தது இவங்கெல்லாம். உண்மையிலேயே அவங்களுக்கெல்லாம் மனமார்ந்த பாராட்டுகள். ஸோ நாளை parasakthi மிகப்பெரிய வெற்றி படமாக அமையட்டும். அண்ட் parasakthi இந்த பார்போற்றும் சக்தியாக இருக்கட்டும் என்று சொல்லி வாழ்த்துகிறேன். விரைவில் சந்திப்போம்.